அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய பிரச்சாரங்களிலே அனல் தெரிக்கிறது. அதைவிட மிக முக்கியமாக என்னன்னா, சமூக வலைதளங்களிலே அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அவர் இடக்கூடிய பதிவுகள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகிறது. சில வீடியோஸ், யூடியூப் வீடியோஸ் எல்லாம் ஈஸியாக வந்து பத்து லட்சம் பார்வையாளர்கள், மில்லியன் வியூஸ், அது வந்து ஒரு லேண்ட்மார்க், ஒரு மிகப்பெரிய ஒரு செஞ்சுரி என்று சொல்லக்கூடிய, நம்ம கிரிக்கெட்டில் செஞ்சுரின்னு சொல்லுவோம், அது போல் வியூஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மில்லியன் வியூஸ் அப்படின்றது வந்து ஒரு நல்ல எண்ணிக்கை. அது வந்து அந்த வீடியோ வைரல் ஆகிறதுக்கு வந்து வைரல் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு அது வந்து ஒரு அளவுகோல் என்று எடுத்து சொல்லலாம். அப்படிப்பட்ட வகையில் பல வீடியோக்கள் திரு சமீப காலமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய பல வீடியோக்கள் இந்த மில்லியன் வியூஸை தாண்டி போயிட்டுருக்கு. குறிப்பாக ஷார்ட்ஸ், யூடியூப்பில் போடக்கூடிய அந்த ஷார்ட்ஸுக்கு வந்து மிகப்பெரிய மரியாதை, மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது. இன்ஸ்டாகிராமு அதை விட தூள் பறக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்ஸ்டாகிராம் வந்து இளைஞர்கள், யுவதிகள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். அதில் வந்து திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், பெங்களூரில் அந்த நபீலா ஜமால்னு சொல்லி இந்தியா டுடே உடைய குழுமத்தை சார்ந்த ஒரு ஆங்கர் ஒரு கேள்வி கேட்குறாங்க ஒரு இளைஞர்கள்கிட்ட, யாருக்கு ஓட்டு போடுவீங்க? ஜனநாயகத்தை காப்பாற்ற ஓட்டு போடுவேன். என்ன ஜனநாயகம்ன்றீங்க? இல்லை, அவர் அதுக்கு பதில் சொல்கிறாரு, இந்தியாவை வந்து எந்த முறை எப்போ வந்து முதலமைச்சர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார், எதிர்கட்சியுடைய முதலமைச்சர், அவர் தவறு செய்திருக்கலாம் அல்லவா அப்படின்னு சொல்லி அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதற்கு பதில் சொல்கிறாங்க, தவறு செய்தவர்களெல்லாம் பாஜகவில் சேர்ந்த உடனே கைது நடவடிக்கை இருக்கான்னு திருப்பி கேட்குறாங்க. அந்த ஆங்கரால் பதில் சொல்லவே முடியல. இது வந்து இன்றைக்கி பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இளைஞர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். திரு ராகுல் காந்தி அவர்களுடைய தாக்கம், அவருடைய பேச்சு, அதாவது என்னன்னா, எல்லா இடங்கள்லையுமே எதை முன்னிறுத்துகிறார் என்றால், இந்தியாவுடைய ஜனநாயகத்தை நாம் காப்பாற்ற வேண்டும், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாம் காப்பாற்ற வேண்டும்னு தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார். ஏன் இது முக்கியத்துவம் பெறுகிறதுனா, பிரதமர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அவர் ஒத்துக்க என்ன சொல்கிறாரு, நான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல், திரு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வந்தால் கூட அரசியல் சட்டத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்லி திரு ராகுல் காந்தி அவர்களுடைய குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கிறார். ஏன்னா அந்த குற்றச்சாட்டு அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவார்கள். ஏன்னா இவங்க நானூறு நானூறு நானூறுன்னு பேசிட்டு இருந்தாங்க. நானூறு எதுக்கு அப்படின்னா, ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஷரத்துகளை மாற்ற வேண்டும் அப்படின்னா நமக்கு வந்து மூன்றில் நான்கு பங்கு, இரண்டில் மூன்று பங்கு மெஜாரிட்டி இருக்கணும். அதற்குத்தான் இவர்கள் நானூறு நானூறுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஆனால் நமக்கு தான் தெரியும் அது ஆப்கி பார் சார்சோ பார் அல்ல, அது ஆப்கி பார் சாக்கோ பார் என்று. ஸோ திரு ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த கருத்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இளைஞர்களிடையே ஏற்படுத்தி வருகிறது. ஜனநாயகத்தை காப்பதற்காக அனைவரும் கை சின்னத்தை தேர்ந்தெடுங்கள்னு சொன்ன அவருடைய அந்த வீடியோ இன்றைக்கு வந்து பிரேக்கிங் the internet என்று சொல்வார்களே, அதை போல மிக வைரலாக சென்று கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அதை எல்லாரும் பாருங்கள். இதற்கு முன்னாடி வந்து நம்ம வந்து அந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அதை பற்றி எழுந்த சர்ச்சையை பற்றி பேசியிருந்தோம். திடீர்னு வந்து சாம் பிட்ரோடா அப்படின்னு சொல்லி காங்கிரஸுடைய அயலக அணியின் செயலாளர் ஒரு கருத்து சொல்கிறாரு. யூஎஸில் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் இருக்குது, இந்தியாவில் வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்கிறார் உடனே. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் பிரதமர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, குற்றச்சாட்டை வைத்தார், வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ண நினைக்கிறாங்க, அதாவது எல்லார்கிட்ட இருந்தும் பணத்தை கொடுத்து போய் ஏழைகள்கிட்ட கொடுக்கணும்னு கா காங்கிரஸ் நினைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார் பிரதமர். காங்கிரஸ் அப்படி சொல்லவில்லை என்பது வேறு விஷயம், இப்படி ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அந்த சமயத்தில் வந்து இது வந்த உடனே எல்லாரும் அச்சிச்சோ, காங்கிரஸுக்கு எதிரிகளே தேவையில்லை, உள்ளே இருக்கவங்களே போதும், Congress has shot itself in the foot, Congress போட்ட செல்ஃப் கோல் அப்படி இப்படின்னு சொல்லி கோடி மீடியாவுடைய ஆங்கர்ஸ் எல்லாரும் ட்வீட்டை போட்டு ஒரே பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. நாலே மணி நேரத்தில் அது அப்படியே பிசுபிசுத்து போச்சு. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் பாஜக வந்து இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை கொண்டு வரணும்னு சொல்லி பேசியிருந்தாங்க. நேற்று வந்து பிரதமர் என்ன பேசினார் சொல்லியிருந்தோம், இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை கொண்டு வந்து உங்களுடைய சொத்துக்களை அபகரிக்க பார்க்கிறது காங்கிரஸ், அவர்களுக்கா உங்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லி கேட்டார் பிரதமர். எல்லாரும் சிறப்பான முறையில் பதில் சொன்னாங்க. ஐயா, யார்கிட்ட ஐயா சொத்து இருக்குது, எங்கள் சொத்தை தான் ஏற்கனவே நீங்கள் வந்து பெட்ரோல் டீசல் எல்பிஜி சிலிண்டருக்கு வரியை போட்டு பிடுங்கிட்டீங்க, எங்ககிட்ட எங்கே இருக்குது சொத்து, நாங்கள் எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சொத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற அந்த ஒரு கேள்வியை எல்லோருமே எழுப்பியிருந்தார்கள். சொத்து இருக்கக்கூடியவர்கள் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை பற்றி பயப்படலாம், எங்களுக்கு என்ன அதை பற்றி கவலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டிருந்தாங்க. நேற்று வந்து அப்படி ஒரு பேச்சை பேசினார். இன்றைக்கி வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, திரு ராஜீவ் காந்தி, திரு ராகுல் காந்தியுடைய தந்தையார் திரு ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலே எதுக்காக இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை வந்து இது பண்ணார்னா, இந்திரா காந்தியோட சொத்துக்களை அனுபவிப்பதற்காக அந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை அபாலிஷ் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு புது கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா, இந்த கோடி மீடியா ஆங்கர்ஸ் எல்லாம் இப்போ இதை வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக், பிரதமர் சொன்ன மாஸ்டர் ஸ்ட்ரோக், ராகுல் காந்திக்கு என்ன செல்வதென்றே தெரியவில்லை, இந்தியா பார்ட்டிகள் அனைவரும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அவங்க கதை, ஒரு யார்க்கர் போல் பண்ணிட்டாரு பிரதமர், இதற்கு எப்படி பதில் சொல்றதுனே தெரியல, இதை கண்டு மக்களிடையே ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. ராஜீவ் காந்தி வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை வந்து எண்பத்தஞ்சில் அபாலிஷ் பண்ணதற்கு காரணம் இந்திரா காந்தியோட சொத்துக்களை அபகரிக்கப் போகிறது, இதற்கு இப்படிப்பட்ட ஒரு காரணத்திற்காக திரு ராஜீவ் காந்தி செயல்பட்டதால் திரு யாருமே நாங்கள் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட மாட்டோம், நாங்கள் எல்லாமே பிஜேபிக்கு தான் ஓட்டு போட போகிறோம், நானூற்றம்பது சீட்டுகளிலே வந்து பாஜக ஜெயிக்க போகிறது அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்து விடுவார்கள். ஸோ பாஜக நாளுக்கு நாள் அவர்களுடைய எத்தனை சீட்டுகளை ஜெயிப்பார்கள் அப்படின்றது வந்து குறைந்து கொண்டே வருகிறது. இப்போ இன்னைக்கு ட்ரெண்டு வந்து ஒன் எயிட்டி தாங்க, ஒன் எயிட்டி தான், ஒன் எயிட்டியை தாண்டாது பாஜக.
ஒரு சின்ன இது என்ன அப்படின்னா, ராஜஸ்தானில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிஜேபி தலைவர் அவருடைய நண்பர்களோட பேசிட்டு போகிறாரு. ரொம்ப மோசமாக பண்ணியிருக்கோங்க, ஒரு சீட்டில் கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டோம், ராஜஸ்தானில் இந்த தடவை நம்ம நினச்ச மாதிரி ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பேசிட்டு போகிறாரு. அது ரெக்கார்டாகி போயிட்டுருக்கு. இது சமூக வலைதளங்களிலே மிகவும் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. பாஜகவுடைய முடிவு நெருங்கி விட்டது. நன்றி, வணக்கம்.